மகாபாரதம் ஆதி பருவம் 210வது அத்தியாயம், வைவாகிக பருவம். சுயம்வர பருவம் முடிஞ்சு வைவாகிக பருவம், விவாக பருவம் தொடங்கி தொடருது. வியாசர் பின்னாடி 216வது அத்தியாயத்துல தெளிவாகவே சொல்ல போறார், இது ஸ்பெஷல் கேஸ், இது ரெகுலர் ரூல் இல்லை அப்படின்னு சொல்ல போறார். ஆனா 184வது அத்தியாயம் 206வது அத்தியாயத்துல எல்லாம் வியாசர் சொன்னபடி காரியங்கள் நடக்குது. ஆனாலும் உலகத்துல எப்பவுமே கேள்வி கேட்கறதுக்குன்னே ஆள் இருப்பாங்க. அப்படி கேள்வி கேட்கிறவங்களுக்கு பதில் சொல்லி புரிய வைக்க முடியாது. இருந்தாலும் இன்னைக்கு என்ன கேள்வி கேட்கப்படுதோ அந்த கேள்விகள் எல்லாம் அன்னைக்கே கேட்கப்பட்டு பதில் சொல்லப்பட்ட கேள்விகள் அப்படின்னு நமக்கு தெரியணும். அதனால இந்த அத்தியாயத்துல திரௌபதியுடைய தந்தை துருபதனே கேள்வி கேட்கிறார். அதற்கு வியாசர் என்ன பதில் சொல்றார், அந்த விவரங்களை பார்க்க போறோம். துருபதன் கேட்ட பிறகு தர்மபுத்திரர் தாங்கள் பாண்டவர்கள் என்று சொன்னதும், திரௌபதி ஐவருக்கும் மனைவியாதலை பற்றி துருபதன் ஆட்சேபித்ததும், பிறகு வியாசர் வந்ததும். பிறகு மிகுந்த தேஜசுள்ள பாஞ்சாலராஜன், இந்த பாஞ்சால தேசம் எங்க இருக்கு, அஸ்தினாபுரம் எங்க இருக்கு, இந்திரபிரஸ்தம் எங்க இருந்தது, மகாபாரதத்து கால மேப் 2-3 நான் பகவத்கீதை குழுவுல போட்டிருக்கேன். ஏன்னா திக்விஜயம் போனது, அர்ஜுனன் தேசாந்தரம் போனது, ராஜசூய யாகத்துல உலகம் முழுக்க இருந்து அரசர்கள் பங்கெடுத்தது, மகாபாரத போர்ல உலகம் முழுக்க இருந்து அரசர்கள் பங்கெடுத்தது, இந்த மாதிரி எல்லாம் குறிப்புகள் மகாபாரதத்துல நிறைய வருது. அப்போ அதை புரிஞ்சு கொள்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு வரைபடங்கள் அந்த காலத்து மகாபாரத காலத்து பாரத வரைபடங்கள் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். கூடுதல் விவரம் உள்ளவங்க, விவரம் தேவைப்படுறவங்க வைதிக சமயம் குழுவுல அல்லது பகவத்கீதை குழுவுல அதை தேடி பார்த்துக்கலாம். இந்த பாஞ்சால தேசம் வந்து இன்னைக்கு இருக்கிற பஞ்சாப் இல்ல, ஹரியானா அந்த பகுதி. பிறகு மிகுந்த தேஜசுள்ள பாஞ்சால ராஜன் ராஜபுத்திரரான யுதிஷ்டிரரை அழைத்து மிகுந்த தேஜசுள்ள அவரை பிராமணருக்குரிய மரியாதையினால் கௌரவித்து தளராத மனத்துடன் கேட்க தொடங்கினான். அதாவது திருஷ்டத்யும்னன் கிருஷ்ணன் பின்னாடி பின்னாடி பாண்டவர்களுக்கு பின்னாடி சுயம்வரத்துல திரௌபதி அர்ஜுனனுக்கு மாலையிட்ட பிறகு வந்து இவங்க தான் உறுதிப்படுத்திட்டு போனது மாதிரி திருஷ்டத்யும்னனும் பின்னாடி பின்னாடி தங்கச்சிக்கு பின்னாடி வரான். வந்து அவன் இவர்கள் பாண்டவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போறான். போன பிறகு பாஞ்சால ராஜா ஒரு தடவைக்கு இரு தடவை உறுதிப்படுத்தணுங்கிறதுனால, செகண்ட் ஒப்பீனியன் எல்லாம் வாங்கணுங்கிறதுனால புரோகிதர்களை அனுப்பி கூடுதலாக உறுதிப்படுத்துறான். அதுக்கு பிறகு பஞ்ச பாண்டவர்களை அரண்மனைக்கு அழைத்து கௌரவிக்கிறான். கௌரவிச்சுக்கிட்டு இந்த வார்த்தைகளை சொல்றான். நாங்கள் உங்களை கஷத்திரியர்கள் என்றோ, கஷத்திரியர்கள் என்றா, அல்லது பிராமணர்கள் என்றா, அல்லது குணங்கள் நிரம்பின வைத்தியர் என்றா, அல்லது சூத்திர யோனியில் பிறந்தவர் என்றா, அல்லது மாயா ரூபம் எடுத்துக்கொண்டு தேசங்களெல்லாம் திரிகின்ற சித்தர்கள் என்றா எவ்வாறு அறிவோம்? கிருஷ்ணை நிமித்தம் பார்க்க விருப்புற்றவர்களாக தேவர்களும் வந்திருக்கின்றனர். இங்க கிருஷ்ணை அப்படிங்கிறது கிருஷ்ணா அப்படிங்கிற பாஞ்சாலியுடைய பேருடைய தமிழாக்கம். கிருஷ்ணக கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னா ஆண்பால், கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா பெண்பால். அதை இங்க தமிழாக்கி கிருஷ்ணை அப்படின்னு போட்டிருக்காங்க. பகவத்கீதா பெண்பால், தமிழில் அதை பகவத்கீதை ஆக்கிடுவோம். அந்த மாதிரி ஐக்கார விகுதி கொடுத்து திரௌபதிய கிருஷ்ணைன்னு போட்டிருக்காங்க. கிருஷ்ணை நிமித்தம் பார்க்க விருப்புற்றவர்களாக தேவர்களும் வந்திருக்கின்றனர். எங்களுக்கு நீர் உண்மையை சொல்ல கடவீர். இது விஷயத்தில் எங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கிறது.
இவரு திருஷ்டத்யும்னன் கோவிதர் மூலம் எல்லாம் உறுதிப்படுத்திட்டார். ஆனாலும் அவங்க வாயாலேயே கேட்கணும்ல, அப்பதானே என்னதான் நாம எத்தனை விதமான பிரமாணங்களால ஒரு விஷயத்தை உண்மை என்று கருதினாலும் கண்ணால பார்த்தோம், காதால கேட்டோம், யூகிச்சோம், அப்படியெல்லாம் இருந்தாலும் அனுபவத்துக்கு வரும்போதுதான் அது உண்மை உண்மையாகும். அதுவரையிலும் அது பரோட்ச ஞானம்தான், கேள்வி ஞானம்தான். அதனால அவங்க வாயாலேயே உண்மையை கறக்கணும் அப்படின்ட்டு கேட்கிறார். எங்களுக்கு நீர் உண்மையை சொல்ல கடவீர். இது விஷயத்தில் எங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கிறது. சம்சயத்தின் முடிவிலாவது எங்கள் மனம் திருப்தி அடையுமா? வீரரே, எங்களுடைய அதிர்ஷ்டங்கள் நல்லவையாய் இருக்குமா? அந்த சத்தியத்தை மனப்பூர்வமாக சொல்லும். அரசர்களிடத்தில் சத்தியம்தான் பிரகாசிக்கும். யாகம் செய்வது, குளம் வெட்டுவது முதலியவற்றுடன் பொய் சொல்லாமல் இருப்பதும் தர்மம். பொய் மாத்திரம் சொல்லலாகாது. தேவதை போன்றவரே, சத்துருக்களை அடக்குகிறவரே, உமது சொல்லை கேட்டபின் சாஸ்திர பிரகாரம் விவாகம் செய்கிறதை நிச்சயமாக ஆரம்பிக்கப் போகிறேன் என்றார். யுதிஷ்டிரர், பாஞ்சால தேசத்து அரசரே, நீர் துயரப்பட வேண்டாம். உமக்கு சந்தோஷம் உண்டாகட்டும். நீர் விரும்பின மனோரதம் இதோ பலித்திருக்கிறது, சந்தேகமில்லை. வேந்தரே, நாங்கள் சத்திரியர்கள், மகாத்மாவான பாண்டுவின் புத்திரர்கள். நான் குந்தியின் ஜேஷ்ட புத்திரன் என்று அறியும். இவ்விருவரும் பீமசேனனும் அர்ஜுனனும். வேந்தரே, இவர்களால் உமது புத்திரி ராஜசபையில் பந்தயத்தில் ஜெயிக்கப்பட்டார். இவர்கள் இருவரும் இரட்டையர். கிருஷ்ணகிரி இருக்கும் இடத்தில் இருப்பவள் குந்தி. புருஷ சிரேஷ்டரே, உமது மனத்துயரம் நீங்கட்டும். நாங்கள் சத்திரியர்கள். பொதுவா பீமனும் அர்ஜுனனும் ரெட்டப்பிள்ளை மாதிரி. அப்புறம் யுத்தம் வந்த போதும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான். தொடக்க காலத்துல துருபதனை பிடிச்ச போதும் சரி, சுயம்வர சமயத்துல யுத்தம் வந்த போதும் சரி, எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா தாங்க வேலை செய்வாங்க. அதனால தர்மபுத்திரர் இந்த இடத்துல சொல்றது இந்த துனியில இருக்குது.
தாமரை ஒரு மடுவிலிருந்து மற்றொரு மடுவுக்கு போவது போல் உமது இந்த பெண் ஒரு ராஜகுலத்திலிருந்து மற்றொரு ராஜகுலத்திற்கே போனாள். மகாராஜரே, நான் உமக்கு சொல்வதெல்லாம் உண்மை. நீர் எங்களுக்கு பூஜ்யரும் முக்கியமான ஆதரவும் அல்லவா என்று சொன்னார். உடனே சந்தோஷமுற்று ஆனந்த கண்ணீர் ததும்புகின்ற கண்களோடு கூடிய அந்த துருபதராஜன் அந்த யுதிஷ்டிரருக்கு மறுமொழி சொல்ல மாட்டாமல் இருந்தான். திகைத்து போனார் பாஞ்சாலராஜன், துருபதராஜன் விக்கித்து போனான். சொல் வார்த்தை வரல அவனுக்கு. இன்பம் தொண்டையை அடைக்குது. அந்த வீரன் அவ் ஆனந்தத்தை பிரயத்தனத்தினால் அடக்கிக் கொண்டு யுதிஷ்டிரரை நோக்கி அவருக்கு தக்கபடி தன் வாக்கினால் மறுமொழி கூறினான். செத்து போனான்னு உலகமே கருதக்கூடிய அர்ஜுனனே வந்து அவன் விரும்பினபடியே அவனுடைய மகளை கல்யாணம் பண்ணானா அந்த இன்ப அதிர்ச்சியை யாருதான் தாங்க முடியும்? இதயம் பலகீனமா இருந்தா மாரடைப்பே வந்துருக்கும். தர்மாத்மாவான துருபதன் அந்த பாண்டவர்கள் நகரத்திலிருந்து தப்பி ஓடி போன வகையை பற்றி தர்மராஜாவை வினவினார். அதாவது வாரணாவத நகரத்திலிருந்து எப்படி தப்பிச்சாங்க, நெருப்புல இருந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிற விவரத்தை கேட்கிறார். தர்மாத்மாவான துருபதன் அந்த பாண்டவர்கள் நகரத்திலிருந்து தப்பி ஓடி போன வகையை பற்றி தர்மராஜாவை வினவினார். அந்த பாண்டவரும் அவனுக்கு எல்லாவற்றையும் முறையாக சொன்னார். துருபதராஜன் குந்தி புத்திரருடைய அந்த சொல்லை கேட்டபோது திருதராஷ்டிரராஜனை இகழ்ந்தான். பேசுகிறவரில் சிறந்த துருபதன் அந்த குந்தி புத்திரரான யுதிஷ்டிரரை தேற்றினான். ராஜ்யத்திற்காகவும் வாக்குத்தத்தம் செய்தான். அதாவது உங்களுடைய ராஜ்யத்தை நான் மீட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். பிறகு குந்தியும் கிருஷ்ணையும் பீமசேனனும் அர்ஜுனனும் நகுல சகதேவர்களும் துருபத ராஜாவினால் ஏற்படுத்தப்பட்ட பெரிய மாளிகையில் கிரகப்பிரவேசம் செய்தனர். பொண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. மாப்பிள்ளை வீடு காண போனோமே போயிட்டாங்க. ஜனமேஜய ராஜரே, அவர்கள் யஜ்ஞசேனால் பூஜிக்க பெற்று அங்கே வசித்தனர். அதாவது துருபத ராஜா யஜ்ஞம் பண்ணி துரோணரை அழிக்கிற ஒரு பிள்ளை வேணும்னு யஜ்ஞம் பண்ணி பிள்ளை பெற்றார். அந்த யஜ்ஞத்திலிருந்து வந்தவன் யஜ்ஞசேனன். அவனுக்கு இன்னொரு பேர் தான் திருஷ்டத்யும்னன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
அதனால யாக்ஞ சைனி, யக்ஞ சைனி அப்படிங்கிற பேரு கூட பிறந்ததுனால திரௌபதிக்கும் உண்டு. இங்க திரௌபதியுடைய அண்ணன் திருஷ்டத்யும்னால மரியாதை செலுத்தப்பட்டு தங்க வைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றார். பிறகு புத்திரர்களுடன் கூட மனக்கலக்கம் தீர்ந்த துருபத மகாராஜன் தர்மராஜரை பார்த்து, சிறந்த கைகளையுடைய இந்த குருவம்ச புத்திரனான அர்ஜுனன் சுபதினமாகிய இன்றைய தினம் சாஸ்திர பிரகாரம் பாணி கிரகணம் செய்து கொள்ளட்டும், எல்லாருக்கும் உற்சாகத்தை உண்டு பண்ணட்டும் என்று சொன்னார். நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் பார்த்து எடுத்து காரியங்கள் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்பவும் அதே மாதிரி இன்னைக்கு நல்ல நாளாதான் இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. பிறகு ராஜாவும் தர்மாத்மாவுமாகிய யுதிஷ்டிரர் அந்த துருபதனை நோக்கி, அரசரே, எனக்கும் விவாகம் இனித்தான் செய்ய வேண்டும், அதனால் நான் முதலில் செய்து கொள்ள வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க கடவீர்கள் என்றார். அங்கனம் கூற கேட்ட துருபதன், வீரரே, என் பெண்ணை சாஸ்திரப்படி நீர் பாணி கிரகணம் செய்தாலும் செய்யும், அல்லது யாருக்கு இஷ்டப்படுகிறோ அவருக்கு கிருஷ்ணனை குறிப்பிட்டாலும் குறிப்பிடும் என்று சொன்னார். யுதிஷ்டிரர், ராஜரே, திரௌபதி எங்கள் அனைவருக்கும் மனைவியாய் இருக்க வேண்டும். மனிதருக்கு அதிபதியே, என் தாயாரால் முதலிலேயே இவ்வாறு சொல்லப்பட்டது. நானும் விவாகமாகாதவன், பாண்டுபுத்திரரான பீமசேனனும் விவாகமாகாதவன். ரத்தினம் போன்ற இந்த உமது பெண் அர்ஜுனனால் பந்தயத்தில் ஜெயிக்கப்பட்டவள். அரசரே, கிடைத்ததை சேர்த்து அனுபவிப்பது என்பது எங்கள் உடன்பாடு. சிரேஷ்டரே, அந்த உடன்பாட்டை நாங்கள் விட விரும்புவோம். முறை தவறாக விவாகம் செய்து கொள்வதாலும் தர்மத்திற்கு பெரிய கெடுதல் உண்டாகும். தர்ம பிரகாரமே கிருஷ்ணன் எங்கள் அனைவருக்கும் மனைவியாகலாம். எங்கள் எல்லாரையும் முறையே அக்னி சாட்சியாக அவள் பாணி கிரகணம் செய்யட்டும் என்று சொன்னார். இது ஒரு விஷயம். பொதுவா இந்த 5 பேரும் எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறதுல, நல்லா இருக்கும் போது எல்லாரும் வயிறார சாப்பிட்டுருவாங்க. இல்லாத சந்தர்ப்பங்கள்ல நாம மகாபாரதத்துல பாக்குறோம், மொத்த சாப்பாடை ரெண்டா பிரிக்கிறது. பஞ்சீகரணம் அப்படின்னு சாஸ்திரத்துல ஒரு முறை உண்டு. அந்த மாதிரி இவங்க ஒரு பஞ்சீகரணம் பண்ணுவாங்க. அதுல பீமனுக்கு பாதி, மீதி பாதியை நாலா பங்கு வச்சு மத்தவங்க 4 பேர் எடுத்துக்குவாங்க. குந்தி இருந்தா, திரௌபதி இருந்தா அப்படின்னா 5ஆ பங்கு வச்சு 5 பேர் எடுத்துக்குவாங்க. எல்லாரும் அவங்க அவங்க பங்க பீமனுக்கு விட்டு கொடுப்பாங்க.
பீமனும் அவனுக்கு பத்துச்சதோ பத்தலையோ, தெரிஞ்சதோ தெரியலையோ, போதுமா இருந்ததோ இல்லையோ, ஏதோ கொடுத்ததை அவன் சாப்பிட்டுக்குவான். பொதுவா அவனுடைய வயறு ரொம்ப ஒட்டி கிடக்கும். ஓநாய் போல வயறு அப்படின்னு பகவத்கீதையில வருது, பல இடங்களையும் வருது. பிருகோ பீம கர்மா விருகோதரக, வயறு ஒட்டி கிடக்கும், போல ஒட்டி கிடக்கும் அப்படின்னு தமாஷுன்னு சொல்லுவாங்க. இது உண்மையிலேயே ஒட்டி கிடக்கும். பீமன் நிறைய சாப்பிட்டான், அதனால அந்த குண்டு குண்டா இருப்பான், தொந்தி தொப்பையுமா இருப்பான் அப்படின்னு எல்லாம் நினைக்க கூடாது. ஒட்டின வயறு அவனுக்கு. அவனுடைய உடல் வாக்கில் அவனுக்கு அதிகம் வேணும். அதே மாதிரியே அவன் 5 பேருக்கு வேலையும் செய்வான். நாம மகாபாரதத்துல பாக்குறோம், துரியோதனாதிகள் 100 பேரு மற்றவங்களை தொந்தரவு கொடுக்கும் போது பீமன் ஒரு ஆள் இவன் 4 பேருக்கு வேலையும் சேர்த்து செய்வான். 4 பேருக்கும் பதிலாக அவன் ஒருத்தரை சண்டை போடுவான். அதே மாதிரி யாத்திரை போகும்போது தந்துட்டாங்கன்னா குந்திய தோல்ல எடுத்துக்கிடுவான், தர்மர தோல்ல எடுத்துக்குவான், நகுல சகதேவனை கையில எடுத்துக்குவான், எல்லாரையும் இடுப்புலையும் கையிலையும் தோல்லையுமா கொண்டு அவங்க ஒருத்தர் எல்லாரையும் சோர்ந்துட்டு போயிடுவான். அந்த மாதிரி பின்னாடி காட்டுக்கு போகும்போது திரௌபதிய அப்படி தூக்கிட்டு போற கதையை பாக்குறோம். யாருக்கா நடக்க கஷ்டம்னா பீமன் அவங்கள சுமந்துருவான். அதனால இது ஒரு ரொம்ப கவனமாக நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இடம். இவங்க 5 பேரும் பங்கு வைப்பாங்க. பொதுவா பீமனுக்கு அதுல செம்பா சரிக்கு பாதி கொடுத்துருவாங்க. அப்படி பார்த்தா இந்த விஷயத்துல ரொம்ப பரந்த மனப்பான்மையோட விட்டு கொடுத்து போயிருக்காங்க, எல்லாரும் சமமான பங்கு வச்சுக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்றோம். இந்த விஷயத்துல நம்ம கவனிக்க வேண்டியது அதெல்லாம் தமாஷ் இருக்கு. நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பஞ்சபாண்டவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பவர்களாக, மூத்தவர்கள் சொல் கேட்பவர்களாக, 5 உடல் ஓர் உயிராக வாழ்ந்தார்கள். அப்படியே அவர்கள் தொடர்ந்து வாழ விரும்பினாங்க. திருமணம் கூட அவருடைய நட்பை பிரிக்க விரும்பல. பொதுவா இன்னைக்கு நிறைய பேர் கல்யாணம் பண்ணி போறவங்க கல்யாணம் ஆகி போன உடனே வீட்டுக்காரரு அம்மா சொன்னா கேட்கக்கூடாது, அக்கா சொன்னா கேட்கக்கூடாது, சகோதரி சொன்னா கேட்கக்கூடாது, சகோதரன் சொன்னா கேட்கக்கூடாது, இப்படியெல்லாம் விரும்புவாங்க. அவன் 20 வருஷமா, 25 வருஷமா, 30, 35 வருஷமா, 40 வருஷமா அம்மா சகோதரி சகோதரர்கள் சொல்லி அப்பா கேட்டு வளர்ந்தவன். நேத்தைக்கு வந்த நேத்து பெய்த மழையில முளைச்ச காளான்ங்கிற மாதிரி நேத்தைக்கு கல்யாணம் பண்ணி வந்துக்கிட்டு இனிமேல் நான் சொன்னாதான் கேட்கணும், அவங்க எல்லாம் சொன்னா கேட்கக்கூடாதுன்னு சட்டம் போடுவாங்க கல்யாணம் ஆகி போற புதுமண பெண்கள். ஒரு வீட்டுல இப்படிதான் ஒரு மருமக சொன்னாலாம், என் வீட்டுக்காரரு எல்லாம் அவங்க அம்மா அண்ணன் தம்பி சொல்றது இப்படிதான் கேட்டுதான் நடக்காரு, நம்ம சொன்னா ஒண்ணுமே விலை இல்லை, கேட்கவே மாட்டேங்காரு அப்படி. இது சொன்னது இன்னொரு மருமகள்கிட்ட. அந்த இன்னொரு மருமகள் சொன்னாங்களாம், குத்தம் சொன்ன மருமகள் மகனை பார்த்து, டேய் மக்கா பார்த்து உங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கோ, நீ வந்து இனி உங்க அச்சனை மாதிரி பலியச்சன் சித்தப்பா மாதிரி இருக்கக்கூடாது, உங்க சித்தப்பா பெரியப்பா மாதிரி நீ இருக்கக்கூடாது, நீ வந்து அம்மா சொன்னா கேட்கக்கூடாது, உனக்கு கல்யாணம் பண்ணி வந்து உன் பொண்டாட்டி சொன்னாதான் நீ கேட்கணும் அப்படின்னு இன்னொரு மருமகளை சொன்னாராம். இந்த மாதிரி தான் சொன்னா எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கறது இங்க நியாயம். அம்மா சொன்னா கேட்டாங்களா, அப்பா சொன்னா கேட்டாங்களா, பொண்டாட்டி சொன்னா கேட்டாங்களா, சகோதரன் சொன்னா கேட்டாங்களா, சகோதரி சொன்னா கேட்டாங்களாங்கிறது இல்ல. உலகம் முழுக்க நான் சொன்னா கேட்கணும். இந்த மனோபாவத்திலிருந்து அது வருது. பஞ்சபாண்டவர்கள் விஷயத்துல அவர்கள் ஒரு நல்ல ஆதர்ச குடும்பமாக, ஆதர்ச சகோதரர்களாக வாழ்ந்தாங்க. ஒரு திருமணம் அதை பிரிக்கிறதாக இருக்கிறத யுதிஷ்டிரர் விரும்பல. ஒற்றுமையே பலம். ஒன்றுபடி உண்டு வாழ்வே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே. இந்த பாரத திருநாடு மண்ணாக போனதுக்கு பாரத திருநாட்டுல இருந்த குழுக்களுடைய ஒற்றுமையின்மைதான் காரணம். ஜாதியை சொல்லி, மதத்தை சொல்லி, இனத்தை சொல்லி, குடியை சொல்லி, கோத்திரத்தை சொல்லி, வர்ணத்தை சொல்லி, எது எது சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இது சிதறி கிடந்ததுனாலதான் போனவனும் வந்தவனும் புறம்போக்கும் முள்ள மாதிரியும் முடிச்சவங்க எல்லாரும் நம்ம நாட்டை ஆண்டுட்டு போனான். ஆனா தர்மராஜா இங்க அதுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அவரு இந்த நல்ல விதமான நியாயமான தர்மப்படியான வார்த்தைகளை சொல்றாரு.
அதற்கு துருபதன், கௌரவரே, ஒருவனுக்கு அநேக மனைவிகள் இருப்பது சாஸ்திரத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. ஒருத்திக்கு அநேக புருஷர்கள் கணவர்களாக இருப்பது எங்கும் கேள்விப்பட்டதில்லை. நீர் சொல்வது ஒரு காலத்திலும் தர்மம் என்று உலக வழக்கத்திலும் வேத சாஸ்திரத்திலும் அங்கீகரிக்கப்படவில்லை. குந்தி புத்திரரே, தர்மம் தெரிந்தவரும் பரிசுத்தமான நீர் உலகத்திற்கும் வேதத்திற்கும் விரோதமான அதர்மத்தை செய்ய தகுந்தவர் அல்லீர். ஏன் உமக்கு இப்படிப்பட்ட புத்தி உண்டாயிருக்கிறது என்று கேட்க, துருவராஜாவுக்கும் தெரியும் தர்மர் எவ்வளவு நல்லவர் அப்படின்னு. நீங்க தப்பா சொல்ல மாட்டீங்களே, இப்ப மட்டும் ஏன் அப்படி சொல்றீங்க, இது வரைக்கும் இதெல்லாம் கேள்விப்பட்டது இல்லையே அப்படிங்கிறான். நான் அதுக்கு அவன் சொல்ற லாஜிக்கு தான் ஒரு அநியாயமான லாஜிக். ஒருத்தருக்கு அநேக மனைவி இருக்கலாம், ஆனா ஒருத்திக்கு அநேக புருஷர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற லாஜிக். இந்த லாஜிக்கு இன்னைக்குள்ள நவீன காலத்து ஒரு பொண்ணு ஏத்துக்கிட போறது இல்லை. ஒருவனுக்கும் பல பேர் இருக்கலாம், ஒருத்திக்கும் பல பேர் இருக்கலாம் அப்படிங்கிறதா நவீன கால பெண்ணுரிமைவாதிகள், பெண் சுதந்திரவாதிகள், ஆணாதிக்கத்தை ஒழிக்க கிளம்பினவர்கள் அவங்க எல்லாம் சொல்றது. ஒரு விதமான லாஜிக் படி தர்மப்படி அதுவும் சரிதான். ஒருத்தனுக்கு பல பேர் இருக்கலாம்னா ஒருத்திக்கு ஏன் பல பேர் இருக்கக்கூடாது? நீங்க இது வரைக்கும் கடைபிடிக்கலைன்னா இனிமேல் புதுசா கடைபிடிச்சுக்குங்க. ஆனா நியாயம் கற்பென்று வந்தால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் அப்படின்னாரு பாரதி. அதனால உலக வழக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தப்பை நியாயப்படுத்த முடியாது. துருவராஜா அந்த மாதிரி ஒரு தப்பை நியாயப்படுத்துறாரு. ஒருவனுக்கு ஒருத்தி தான் இருக்கணும், ஒருத்திக்கும் ஒருவன் தான் இருக்கணும்னு ஒண்ணு சொல்லுங்க. இல்ல ஒருவனுக்கும் அநேகம் இருக்கலாம், ஒருத்திக்கும் அநேகம் இருக்கலாம்னு சொல்லுங்க. ரெண்டுல ஒண்ணுக்கு வாங்க. இப்போ துருபத ராஜாவுக்கு எவ்வளவு உலக வழக்கம் தெரிஞ்சது, வேத சாஸ்திரம் தெரிஞ்சது அப்படிங்கிறது நமக்கு இனிமேல் தெரியும். துருவராஜாவுக்கு அவ்வளவு கௌரவம் பத்தல, தர்மபுத்திரருக்கு கௌரவம் கூடுதலா இருந்தது. அதை நாம இப்ப பார்க்க போறோம். யுதிஷ்டிரர் பதில் சொல்றார். யுதிஷ்டிரர், மகாராஜரே, தர்மம் நுட்பமானது. கர்மா கர்மனோ கதிகி அப்படின்னு பகவத்கீதை. தர்மத்தை அவ்வளவு சீக்கிரம் எல்லாரும் புரிஞ்சுக்க முடியாது. அதன் வழியை நாம் அறியோம். முன்னோர்கள் பரம்பரையாக சென்ற வழியை நாம் அனுசரிக்கிறோம். என் வாக்கு பொய் சொல்வதில்லை, என் புத்தி அதர்மத்தில் செல்லாது. என் தாயாரும் இவ்வாறே சொல்லுகிறார். என் மனத்தில் இருப்பதும் இதுதான். நான் மனசாட்சிப்படி பேசுறேன்பா. தர்மம் நியாயம் எல்லாம் எனக்கு வாங் மே மனசி பிரதிஷ்டிதா மனோ மே வாச்சி பிரதிஷ்டிதம் ஆவிர் ஆவிர்மேதி. வாக்கு சொல்றத மனசு கேட்கும், மனசு சொல்றத வாக்கு சொல்லும். வாக்குக்கும் மனசுக்கும் இடையில இடைவெளி கிடையாது எனக்கு. அதனால இயல்பாக எனக்கு புத்தி இப்படி சொல்லுது, எங்க அம்மாவும் அப்படிதான் சொன்னா, என் மனசும் இதான் சொல்லுது. ஆசிரமத்தில் ருத்ரரால் அனுப்பப்பட்ட வியாசரிடமிருந்து நான் கேட்டதும் இதுவே. வியாச மகரிஷியும் ருத்ரரால ஆதிசங்கர சங்கரால சிவனால் அனுப்பப்பட்டு என்கிட்ட சொன்னதும் இதுதான். அரசரே, இது தர்மம் என்பது நிச்சயம். இதனை சங்கிக்காமல் நீர் நடத்துவீராக. பூமிக்கு அதிபதியே, இந்த விஷயத்தில் உமக்கு எவ்வகையிலும் சந்தேகம் வேண்டாம் என்று சொன்னார். தர்மபுத்திரர் இப்படி பொத்தாம் பொதுவா சொல்லி முடிச்சிட்டார். இப்படி சொன்னா கதை தீருமா? தீராது. ஆனா தர்மர் யோக சூத்திரத்துல இப்படி ஒரு இது வருது. விவேகானந்த சாமி இதை சொல்றார், ஒருவன் உண்மையே பேசி கொண்டு இருப்பானானால், 12 வருஷம் அப்படி உண்மையே பேசி வாழ்ந்தானானால் அவன் என்ன பேசுறானோ அது உண்மையாயிரும். நாம அபிராமி பட்டர் இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னாரு, அமாவாசை நாள்ல பௌர்ணமி வந்தது. மகான்களுடைய வாக்குகள் பலிக்கும், பெரியவருடைய சங்கல்பங்கள் எண்ணங்கள் நிறைவேறும், அது அவருடைய தபசக்தி. அதனால தர்மர் சொல்றார், என் மனசு எப்படி சொல்லுது, என் புத்தி எப்படி சொல்லுது, எங்க அம்மா எப்படி சொல்றாங்க, அதனால இது நியாயமா தான் இருக்கும். வியாசர் சிவபெருமான் சொல்லி வியாசரும் இப்படித்தான் சொல்லியிருக்காரு, அதனால நீங்க வந்து சந்தேகப்படாம அடுத்த காரியங்களை ஏற்பாட பாருங்க அப்படிங்கிறார். துருபதன், குந்தி புத்திரரே, நீரும் குந்தியும் என் மகனான திருஷ்டத்யும்னனும் இன்னது செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், நாளை காலையில் செய்வோம் என்றான். ஜனமேஜயரே, பிறகு அவர் அனைவரும் சேர்ந்து பேசினர். ராஜரே, அப்போது தற்செயலாக வியாச பகவான் வந்து சேர்ந்தனர். இப்ப திருஷ்டத்யும்னன் நாளை கடத்ததுக்கு முயற்சி பண்ணானா என்னமோ தெரியாது, இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம், நீங்க நல்லா கூடி குலவி ஆலோசிச்சு நாளைக்கு தீர்மானமா சொல்லுங்க, என்ன சொல்றீங்களோ அதை நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி துருபதன் பேச்சுவார்த்தையை முடிக்கிறான். அந்த நேரத்துல வியாசருக்கு துருபதனுடைய மனசு தெரிஞ்சிருக்கும். அதனால அவர் அங்க வந்து சேர்ந்தார். தொடர்ந்து அடுத்த அத்தியாயம் பார்ப்போம். ஹரி ஓம்.